வணக்கம் நண்பர்களே. எப்போதுமே என்னுடைய பதிவில் நான் சொல்கிறது தான், ஏன் நீங்கள் தி திமுக போன்ற அரசியல் கட்சிகளை விமர்சனம் செய்கிறீர்கள் நேர்மறையாகவோ எதிர்மறையாகவோ என்றால், இந்த அரசியல் தலைவர்கள் நம் வரி பணத்தை கையாள்கிற ஹேண்டில் பண்ணுற இடத்துக்கு வர்றாங்க. அப்போ அவங்களுடைய திறன் குறித்தும் அவருடைய நேர்மை குறித்தும் அவருடைய பின்புலங்கள் குறித்தும் நாம் ஆய்வு செய்ய வேண்டும், நடுநிலையோடு, ஆய்வு பார்வையோடு. அந்த வகையில் தான் ஒவ்வொரு பதிவும் நான் அரசியல் பதிவுகளை இட்டு வருகிறேன். மருத்துவ விழிப்புணர்வு பதிவு கூட இருக்கலாம். இன்று மறைந்த முதல்வர் karunanidhi, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர், அவரை பற்றி ஒரு சிறு குறிப்பு. எப்போதுமே நினைவு தினம் என்றாலே ஒருவரை புகழ்ந்து பேச வேண்டும், அவருடைய புகழை பாட வேண்டும் என்று ஒரு எழுதப்படாத விதி அல்லது ஏதோ ஒரு மரபை கடைபிடிக்கிறார்கள். வரலாறு என்றாலே ஒருவரை பற்றி பேசுவதுதானே. ஒரு குறிப்பிட்ட பகுதியை மட்டும் பேசுவது எப்படி வரலாறாகும்? அது திரிபு ஆகிவிடும், வரலாற்று திரிபு. சரி, இப்போது விஷயத்துக்கு வருகிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்தை தென்னிந்திய நலச்சங்கம் என்று இருந்த இருந்த அந்த அமைப்பை திராவிட முன்னேற்ற கழகமாக மாற்றியது அண்ணாதுரை, மதியழகன், நெடுஞ்செழியன், E V K Sampath இவர்கள்தான், ஐம்பெரும் தலைவர்கள்தான். இவர்களில் சொல்லின் செல்வர் என்று அறியப்படுபவர் இ வி கே சம்பத், மறைந்த Erode M L A E V K Elangovan, E V K S இளங்கோவனுடைய த தகப்பனார். இவர்களெல்லாம் ஒரு குறிப்பிட்ட தரம் உயர்ந்த ஒரு தரத்தினை நடைமுறைப்படுத்தக்கூடியவர்கள், அரசியல் தரம் தெரிந்தவர்கள், அரசியல் நாகரிகம் உள்ளவர்கள். எந்த காலத்திலும் அறம் மரமில்லாத செயல்களை செய்து தன்னுடைய பேரை கெடுத்து கொண்டு நாம் அரசியலில் வாழக்கூடாது என்று நினைப்பவர்கள் நான் சொன்ன இந்த ஐம்பெரும் தலைவர்கள். இதில் இந்த கருணாநிதிங்கிறவர் கிடையவே கிடையாது, அந்த லிஸ்ட்லேயே கிடையாது. இந்த லிஸ்டில் இருக்கவங்க ஏற்றுக்கிட்டதும் கிடையாது. ஸோ ஒரிஜினல் திமுக-வால் ஒதுக்கப்பட்டவர் தான் இப்போ நீங்கள் எல்லாரும், நீங்கன்னா நான் சொல்ற திமுக காரங்க எல்லாரும் கொண்டாடிக்கிட்டு இருக்கிற karunanidhi, முத்துவேல் karunanidhi, மு karunanidhi. இந்த கருணாநிதிக்கு அப்புறம்தான் திமுகவினுடைய அந்த டிசைனை மாறுது, அந்த வடிவமைப்பை மாறுது. தன்னை அவர் வந்து karunanidhi வந்து தன்னை தலைவராக எல்லோரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக நிறைய சமரசங்கள், அடிப்படை சமரசங்கள், அடிப்படையிலேயே சமரசங்கள் பண்ணி தான் அவர் தலைவரானார். இப்போ உதாரணத்துக்கு ஈவி கே சம்பத்தை வந்து ஒருத்தர் தலைவராக தேர்ந்தெடுக்கணும், நெடுஞ்செழியனை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா ஈவி கே சம்பத்து விலகிக்குவார் அந்த தலைவர் போட்டியிலேருந்து. ஈவி கே சம்பத்தை தேர்ந்தெடுக்கணும், நெடுஞ்செழியன் ஐயா நெடுஞ்செழியனை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா அந்த திறன் வாய்ந்த, மொழித்திறன் மிக்க, கருத்தாளம் மிக்க, சித்தாந்த அறிவு கொண்ட அந்த தலைவர்கள் தான் வருவார்கள். அவர்கள் ஒரு நாளும் தரம் குறைந்த சமூக விரோதிகளோடு தொடர்பு வைத்துக் கொண்டு எல்லாரும் என்ன தலைவராக ஏற்றுக்கிடுங்க, நான் வந்து உங்களை வாழ வைக்கிறேன்னு சொல்ல மாட்டார். அப்போ அந்த அடிப்படை சமரசங்கள்ங்கிறது எங்கே வருது அப்படின்னா, ஒருவர் சமூகத்தில் விரோதமான காரியங்களை செய்து கொண்டிருந்தவர்கள், அல்லது அடிப்படையிலேயே ஒரு கண்ணியமற்றவர்கள். நான் எல்லாத்தையும் இப்படி சொல்லலை. இவர்களையெல்லாம் ஒருங்கிணைப்பதும் அவர்கள் நீதான் தலைவன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவர்களுக்கு சில வாக்குறுதிகள் தருவதும் அதன் மூலமாக தலைவரானதும் கருணாநிதியின் வரலாறு. எங்கேயா இருக்கு ஆதாரம்? இல்லைன்னா கேஸ் போட்டுருவேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா எனக்கு வயதில் மூத்தவர்களாகவும் மூத்த பத்திரிகையாளர்களாகவும் இருக்கக்கூடியவர்களை கேட்டு பாருங்கள். அவர்களிடம் ஆதாரம் இருக்கிறது. நான் தேடி பிடிச்சா கொண்டு போய் கொடுத்துருவேன். ஆதாரத்தோட கட்டினா இன்னும் காலி. அதனால் இந்த குற்றச்சாட்டு அப்படியே கடந்து போகலாம் நான் சொல்கிறத. இல்லைன்னா இதுக்கு நாகரிகமான முதல்ல பதில் அளிக்கலாம். ஆனால் அந்த நாகரிகமான பதில்ங்கிறது திமுக காரங்கிட்ட எதிர்பார்க்க முடியாது. அவங்க எப்போதுமே மிக அநாகரிகமாக ரொம்ப கேவலமாக திட்டி இனிமேல் நான் அவரை பற்றி பேச மனம் வராத அளவுக்கு வேலைகள்லாம் பண்ணுவாங்க. அது என்னுடைய நோக்கம். இப்போ அது விமர்சிக்க நோக்கம் அல்ல. அண்ணாவால் தொடங்கப்பட்ட ஒரு திராவிட முன்னேற்ற கழகம் இப்போது இருக்கிறதா? இது கருணாநிதியால் தொடங்கப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகம். அதற்கு பிறகு இது ஸ்டாலினால் தொடங்கப்பட்டதாக மாறிவிட்டது. இன்னும் அது உதயநிதி ஸ்டாலினாக மாறிவிடும், அவர் ஆரம்பித்ததாக மாறிவிடும். அது என்னன்னா தேஞ்சிக்கிட்டே வரும். ஏன்னா இதுக்கு சித்தாந்த பலம் கிடையாது. இதை கருணாநிதியை உருவாக்கல. பலம் வாய்ந்த ஒரு பேஸ்மெண்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அடிப்படை அடித்தளத்தை வந்து அவர் அமைத்து கொடுக்கவில்லை. அன்றைக்கு தான் தன்னுடைய வாழ்வாதாரத்திற்கும் சொந்த வாழ்வாதாரத்திற்கும், அவர் ஒன்றும் தமிழர்கள் வாழ்வுக்காகலாம் ஒன்றும் இல்லை, சொந்த வாழ்வாதாரத்திற்காகவும் தன்னை அரசியலில் நிலைநிறுத்தி கொண்டால்தான் இன்னும் நாம் அதிக நாட்கள் அரசியல் இருக்க முடியும் என்ற சுய விருப்பத்தின் அடிப்படையிலும் சிலரை கூட்டு வைத்துக் கொண்டு சிலர் செய்யும் தவறுகளை கண்டும் காணாமலும் அப்படி பார்த்து அப்படி இப்படின்ட்டு உருட்டிக்கிட்டு இப்படியெல்லாம் கொண்டு போனதால் தான் அவரால் நீண்ட காலமாக அரசியலில் பயணிக்க முடிந்ததை ஒழிய, இந்த இந்திய அரசியல் இவரை சுற்றி சுழண்டது, அங்கே உருண்டுது, இதெல்லாம் வந்து இவர்கள் இவருடைய பண்பாட்டாளர்கள் சாரி பயன்பாட்டாளர்கள், த பெனிஃபிஷரிஸ், அவர்கள் பண்ற உருட்டு வேலை, குருட்டு வேலை. சில சமயங்களில் கருணாநிதியுடன் அவரை விட அறிவில் சிறந்த கவிஞர்கள் இருப்பார்கள், அறிஞர்கள் இருப்பார்கள், சித்தாந்தவாதிகள் இருப்பார்கள். ஆனால் வாய்மூடி இருப்பார்கள். என்ன காரணம்? அவர்களுக்கு வேறு வழி இல்லை, பொழப்பு நடக்கணும். அப்ப இவரையும் தலைவராக ஏற்றுக்கொள்வார்கள். அப்படி ஏற்றுக்கொண்டதால் தான் கருணாநிதி தலைவரானாரே ஒழிய அவர் வந்து சித்தாந்தங்களாலும் அல்லது மிகப்பெரிய ஆக்கப்பூர்வமான படைப்புகளாலும் ஆக்கப்பட்டவர் அல்ல. ஒரே ஒரு விஷயத்தை ஏற்றுக்கொள்கிறேன். அவர் எழுத்தாற்றல் இருந்தது. அந்த எழுத்தாற்றலும் நையாண்டித்தனத்துக்கு பயன்பட்டது. பேச்சாற்றல் இருந்தது, முழுமையாக இருந்தது. நம்பர் ஒன், அவர் அவர் பேசினால் அவர் பேச்சை கேட்பதற்காக கூடியிருந்த கூட்டங்கள் வேறு. அது ஒரு குறிப்பிட்ட காலகட்ட காலகட்டத்திற்கு தான். அதற்கு பின்பு அந்த பேச்சினுடைய வலிமை குறைந்து போனது. காரணம், அந்த பேச்சை வந்து அப்டேட் பண்ணணும். நான் பேசுகிற குரல் வளத்தை சொல்லலை, நீங்கள் எந்த சித்தாந்தங்களை பேச ஆரம்பித்து சொற்பொழிவாளராக மாறினீர்களோ அதன் பின்பு காலமாற்றங்களை நீங்கள் அப்டேட் பண்ணிட்டே வந்தால் தான் அந்த சொற்பொழிவாளர் என்ற ஒரு அடையாளம் தக்க வைக்கப்படும். உதாரணம், இன்றளவும் இருக்கிற நாஞ்சில் சம்பத், அவர் எந்த கட்சியில் வேணாலும் இருக்கலாம். அவருடைய சொல்லாற்றல், அவர் the delivery of speech எல்லாம் இணைந்தது தான் நாஞ்சில் சம்பத். ஸோ ஒருவருடைய நினைவு தினத்தில் போய் ஏன் அவரை போய் தூற்றிட்டு இருக்கீங்க? கருணாநிதி வாட்டுக்கு அவர் வாட்டுக்கு ஏதோ ஆட்சி புரிந்தார் போனார்னு. இன்று வரையிலும் நமக்கு அந்த ஆபத்து தொடர்கிறது. அவர் பேர வடிவத்தில், உதயநிதி ஸ்டாலின் வடிவத்தில் எந்த ஆர்வமும் இல்லை, எந்த இதையும் செய்கிறதுக்கு ரெடி இல்லை. அவரையும் பிடிச்ச கையை பிடிச்சி இழுத்து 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 கொண்டு போய் அரசியலை விட்றாங்க. இப்போ இருக்கிறவருக்கு என்ன நடக்குன்னே தெரியல. இதெல்லாம் பொதுவான குற்றச்சாட்டு இல்லை. என்ன நடக்குது இது இல்லைன்னு ஏன் தெரியலன்னு சொல்கிறேன்னா, டிஜிபின்னு ஒரு பதவி இன்னும் கொஞ்சம் இந்த மாதம் வந்து அவருக்கு டிஜிபி சங்கர் ஜிவாலுக்கு அவர் வந்து பணி ஓய்வு பெறுறாரு. அடுத்த டிஜிபியை யாரை போடணும்னு இன்னும் லிஸ்ட் போடலை. இவரை நீட்டிக்கலாமா அல்லது கடைசி நேரத்தில் நம்மளே ஒருத்தர் போட்டுடலாமா, இப்படி வேற யாரை போடலாம், அதில் பத்து பேருக்கெல்லாம் நமக்கு ஏற்றவராக இருப்பாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தேர்தல் வரப்போகுது. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம், இது அன்றாட அரசியல். நான் இன்னைக்கு பேச வந்தது வந்து கருணாநிதியை பற்றி தான். இப்படி க திமுகவை தோற்றுவித்தவர்களே ஏற்றுக்கொள்ள தோற்றுவிக்கப்பட்டவர்களாலேயே ஏற்றுக்கொள்ளப்படாதவர் தான் நீங்கள் இன்றைக்கு நினைவு தினம் கொண்டாடுகிற தலைவர் கருணாநிதி. இதை அவரை தூற்ற வேண்டும் என்பதற்காக நான் கூறவில்லை. நீங்கள் ஒரு தவறான வரலாற்றை, பிழையான வரலாற்றை காலம் காலமாக கடத்தி வருகிறீர்கள். இதற்கு வைகோவே உதாரணம். பல மேடைகளில் இவர் செய்த துரோகங்களை பேசியிருக்கிறார். நாஞ்சில் மனோகரன் என்ற ஒரு தலைவர் ஒன்று இறந்து விட்டார். அவர் அவர் இவரை பற்றி கேட்டால் அவர் வண்டி வண்டியாக சொல்வார். யார்? கருணாநிதியை. அவர் மீது தனி தனிப்பட்ட கரிச ஒரு காழ்ப்புணர்ச்சி காரணமாக நான் இதை சொல்லலை, யார் கருணாநிதி மேலே. இருந்தாலும் நீங்கள் எந்த வரலாறை மறந்து அடுத்த கட்டத்திற்கு செல்ல வேண்டுமோ அதை ஞாபகப்படுத்தி கொண்டே நீங்கள் வாழ்வது என்பது உங்களுக்கு நல்லதல்ல. தமிழர்களை திசை மாற வைத்து வழி தவறிய ஒரு குடிமக்களாக மாற்றியது கருணாநிதியினுடைய கொள்கைகள். மறந்துவிட வேண்டாம். தேர்தல் வருகிறது என்பதால் தான் இந்த பதிவு கூட இட்டேன். இல்லைன்னா வேறு இதுகளை நல்ல பதிவுகள் போ நல்ல பதிவு, இது கெட்ட பதிவுன்னு சொல்லலை, வேறு மார்க்கெட்டிங், சேல்ஸு, ஹியூமன் பிஹேவியர் அப்படின்னு நிறைய பதிவுகள் போட்டுட்டு தான் இருக்கேன். நீங்கள் சேனலில் பாருங்கள், உங்களுக்கே தெரிய ஆரம்பிக்கும். சரி, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களில் பேசுவோம். நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் என்னுடைய பதிவுகள் வந்து சேரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.